ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மோசமான நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்கிற இலங்கைக்கு உதவுறதுக்கு சீனா முன் வந்திருக்குது. இதன் மூலம் கொழும்பு விமான நிலையம் மற்றும் ஹம்பன்தோட்டை துறைமுகத்தையும் சீனா மேம்படுத்த நிதி வழங்கும். கடந்த ஆண்டு இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடி பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஆசியா நாடுகளுக்கும் ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. தொடர் போராட்டங்கள், எரிபொருள், உணவு, பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கான தட்டுப்பாடு, கடுமையான விலைவாசி ஆகியவை இலங்கையை புரட்டி போட்டிருந்தது. தற்போது இலங்கை தனது நிலையிலிருந்து மெல்ல மீள தொடங்கியிருக்குது. இருந்தாலும் ஐஎம்எஃப் கொடுத்த கடனை திரும்ப செலுத்த முடியாம இலங்கை திணறி வருது. முன்பு இருந்ததை காட்டிலும் இப்போது ஓரளவு பொருளாதாரம் வளர்ந்திருந்தாலும் கடனை திரும்ப செலுத்தும் அளவுக்கு இந்த வளர்ச்சி இல்லை அப்படின்றது தான் உண்மை. இந்த நிலையில இலங்கைக்கு உதவுறதுக்கு சீனா முன் வந்திருக்குது. அதன்படி கொழும்பு விமான நிலையத்தையும் ஹம்பன்தோட்டை துறைமுகத்தையும் மேம்படுத்த சீனா நிதி உதவி வழங்க முன் வந்திருப்பதாக இலங்கை பிரதமர் தினேஷ் குணவர்தன சொல்லியிருக்காரு. சீனா இது குறித்து வெளிப்படையாக எந்த அறிவிப்பும் கொடுக்கல அப்படின்னாலும் தான் வழங்கிய கடனை வசூலிக்க கூடுதல் கால அவகாசத்தை சீனா வழங்கியுள்ளதாக இலங்கை தெரிவிச்சிருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான கடனை இலங்கை திருப்பி செலுத்த வேண்டும். ஆனால் போதுமான நிதி இல்லாத காரணத்தினால இது குறித்து சீனாவிடம் கடன் கேட்டிருந்தது. தற்போது இதற்கு சீன பிரதமர் லீ கியாங் ஒப்புதல் அளிச்சிருக்காரு. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹம்பன்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு இலங்கை தாரை வார்த்துவிட்டது. இனி தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு இந்த துறைமுகம் சீனாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த துறைமுகத்தில் இராணுவ நடவடிக்கைகள் எதுவும் நடத்தப்படக்கூடாது என்று ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இருந்தாலும் சீனாவின் உளவு கப்பல்கள் ஹம்பன்தோட்டை துறைமுகத்தை பயன்படுத்த எந்த தடையும் விதிக்கல. இந்த நிலையில கொழும்பு விமான நிலையமும் சீனா கட்டுப்பாட்டுக்குள்ள போனாக்க இந்தியாவுக்கு இது பெரும் சவால்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.